வணக்கம் நண்பர்களே. என்னது, covishield போட்டவங்களுக்கெல்லாம் பயங்கரமாக வந்து ரத்த உறைதல் ஜாஸ்தியாகி பயங்கரமாக heart attack வருதா? என்னது, இந்திரா காந்தி செத்துட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி தாங்க எனக்கு இந்த நியூஸு. திடீர்னு ஒரு நேற்று நிறைய பேர் எல்லாம் மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க. என்னங்க covishield போட்டவங்களுக்கெல்லாம் அந்த செஞ்ச கம்பெனிக்காரனே ஒத்துக்கிட்டாங்க, பயங்கரமாக ரத்த உறைதல் வருது, heart attack வருதுன்னு. ஸோ இனிமேல் நடக்க போகிற எல்லா ஹார்ட் அட்டாக்கும் covishield vaccine தாங்க காரணம் அப்படின்னு நியூஸ் வருது. என்ன டாக்டர் இதெல்லாம் போட்டுக்க சொன்னீங்க, இன்னும் இப்படியெல்லாம் குண்டை தூக்கி போடுறீங்க அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருந்தாங்க. அதுக்கான விளக்க காணொலி தான் இது, பார்க்கலாம் வாங்க. ஒரு ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி இந்த கோவிட் பயங்கரமாக பரவுறப்ப உலகமே வந்து எப்படி வந்து அல்லோல கல்லோலப்பட்டுட்டு இருந்துச்சு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். எப்படியாவது நமக்கு ஒரு இது மோச்சனம் கிடைக்காதா அப்படின்னு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். ஆக்சிஜன் சிலிண்டர் தட்டுப்பாடு, மருந்து தட்டுப்பாடு, ரெம்டெசிவிருக்கு வந்து கூட்டத்தில் நின்னது, அப்புறம் எவ்வளவோ நம்ம சொந்தங்கள் பந்தங்கள்லாம் வந்து நிறைய பேர் இறந்து போனாங்க. நிறைய பேர் ரொம்ப உயிருக்கு ஆபத்தான நிலைமையில ஏதாவது ஒரு வகையில் காப்பாற்ற முடியாதா அப்படின்னுலாம் வந்து அலைஞ்சு திரிஞ்சது எல்லாத்துக்கும் இன்னும் அதுக்குள்ளே மறந்து போயிருச்சா என்னங்கிறது எல்லாத்துக்கும் தெரியல. எனவே நான் கொஞ்சம் ஞாபகப்படுத்துகிறேன். நமக்கு தான் கொஞ்சம் அம்னீசியா இருக்கே, செலக்டிவ் அம்னீசியா, அதனால் கொஞ்சம் ஞாபகப்படுத்துகிறேன். ஸோ அந்த சமயத்தில் நிறைய கம்பெனிகள் சேர்ந்து உங்களுக்கு வந்து ஒவ்வொரு கம்பெனியும் ஒவ்வொரு இடத்துல நிறைய விதமான தடுப்பூசிகள் வந்து கண்டுபிடிக்க முயற்சி பண்ணாங்க. அதில் ஒன்று தான் இந்த ஆஸ்ட்ராசெனிகா கம்பெனி ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியோடு சேர்ந்து தயாரித்த இந்த covishield vaccine. Covishield வந்து இந்தியாவில் அதோட பேர், அங்கே வந்து அதோட பேர் சேட் ஆக்ஸ் ஒன் என் கோவி அப்படிங்கிறது அதோட பேர். சரி, என்னமோ பேர் விடுங்க. ஸோ இதில் உங்களுக்கு இந்த covishield vaccine போட்டால் பயங்கரமாக ரத்த உறைதல் வந்துச்சு, கோர்ட்லேயே ஒத்துக்கிட்டாங்க கம்பெனிக்காரங்க, பயங்கரமாக கோடிக்கணக்கில் சூ பண்ண போகிறாங்க அப்படின்னா நியூஸ் பயங்கரமாக ஒரு நேற்று முந்தா நேற்று இந்திய மீடியாக்களில் பயங்கரமாக அப்படியே பரவலாக வந்துட்டு இருந்துச்சு. என்னங்க விஷயம் இதே நான் ஆரம்பத்தில் இந்திரா காந்தி செத்து போயிட்டாங்க அப்படின்னு நான் ஏன் கேட்டேன்னு சொல்கிறேங்க இல்லைங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே இந்த நியூஸ் வந்துருச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே இதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டு அது ஒரு ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. ஸோ அதை பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே இதை பற்றிலாம் நம்ம பேசியாச்சு. என்னது அது பார்ப்போம். அதாவது அடினோ வைரஸ் வெக்டர் vaccine அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஆஸ்ட்ராசெனிகாவோட இந்த covishield இந்த vaccine, இந்த குரூப் ஆஃப் vaccine வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போடப்படுற நபர்களில் ரொம்ப அரிதாக, அதாவது ஒரு மில்லியன், அதாவது பத்து லட்சம் பேரில் நாலு பேர் அப்படிங்கிற ரீதியில் உங்களுக்கு டிடிஎஸ் அப்படின்னு ஒரு நோய்ங்க. அப்படின்னா என்னென்னா த்ராம்போசைட்டோசிஸ் வித் த்ரோம்போசைட்டோபீனியா சின்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவோம். அது என்னங்க, நம்ம ரத்தம் உறையறதுக்கு பிளேட்லெட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பிளேட்லெட் வந்து உங்களுக்கு கம்மியும் ஆகும், பட் அதே சமயத்தில் வேறு வேறு இடங்களில் உறையவும் செய்யும். ஒரு வித்தியாசமான ஒரு சின்ட்ரோம் ஏற்பட்டு இரத்த குழாய்களில் உறைதல் ஏற்படக்கூடிய ஒரு பக்க விளைவு ரொம்ப அரிதாக டாக்குமெண்ட் பண்ண முடிஞ்சுச்சு. எத்தனை பேர்த்துக்கு? பத்து லட்சம் பேரில் நாலு பேர்த்துக்கு. சரிங்களா? ஓகே. இது என்னது, heart attack வர நோயா? இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா deep vein and cerebral venous and pulmonary venous thrombosis. அப்படின்னா என்னங்க, அதாவது நம்ம ரத்த குழாய்களில் ரெண்டு வகை இருக்குதுன்னு பயாலஜி பாடத்தை புத்தகத்தை படிச்சிருப்பீங்க. வெயின் ஆர்ட்ரி அப்படின்னு சொல்லுவோம். ஆ சரி இல்லைங்களா? ஸோ இந்த வெயின் ஆர்ட்ரி அப்படின்னு சொல்லக்கிறதுல நம்ம heart attack அப்படின்னு சொல்கிறது இருதயத்துக்கு சப்ளை பண்ணுற ஆர்டரி அப்படிங்கிற வகையான இரத்த குழாய்களில் அடைப்பு ஏற்படுறது, அது வேறங்க. சரிங்களா? ஸ்ட்ரோக் அப்படிங்கிறது மூளைக்கு போகிற இரத்த குழாய்கள் அடைப்பு ஏற்படுறது, அது வேற. ஆனால் இந்த டிடிஎஸ் அப்படிங்கிற நோயில் வந்து என்ன வந்திருக்கு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, உங்களுக்கு வெயின் அப்படின்னு சொல்லுவோம், ரிட்டர்னு. சரிங்களா? உங்களுக்கு மூளையில் இருந்து ரிட்டன் ஹார்ட்டுக்கு போகிற இரத்த குழாய், அப்புறம் கால்கள்லேருந்து ரிட்டன் ஹார்ட்டுக்கு போகிற இரத்த குழாய், இந்த இரத்த குழாய்கள் எல்லாம் வீனஸ் டீப் வீனஸ் த்ராம்போசிஸ், நுரையீரலில் பல்மனரி எம்பாலிசம், அப்புறம் வந்து த்ராம்போசிஸ், பல்மனரி வீனஸ் த்ராம்போசிஸு, அப்புறம் மூளையில் செரிப்ரல் வீனஸ் த்ராம்போசிஸ், இந்த மாதிரி வெயின் அப்படிங்கிற இரத்த குழாய்களில் உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு இரத்த குழாய் அடைப்பு ஏற்பட்டிருக்கு. அது எப்போ? தடுப்பூசி போட்டு நாலுலேருந்து இருபத்தெட்டு நாள், அதிகபட்சம் நாற்பத்தி ரெண்டு நாளில் யாருக்காவது வந்து தீவிர தலைவலி, வாந்தி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாவது காலில் பயங்கர வீக்கம், மூச்சு திணறல் அந்த மாதிரி ஏற்பட்டு செக் பண்ணி பார்த்து பிளேட்லெட் அணுக்கள் ஒன்றரை லட்சத்துக்கு கம்மியாக இருந்து அப்புறம் செக் பண்ணி பார்த்து எங்கேயாவது ரத்த உறைதலும் எங்கேயாவது இருந்துச்சுன்னா அது டிடிஎஸ்ன்னு ஒரு நோய் சொன்னாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பத்து லட்சம், அதாவது ஒரு மில்லியன் பேரில் நாலு பேர்த்துக்கு வந்திருக்கு. சரிங்களா? ஸோ இது வேறு, heart attack வேறு. ஸோ உண்மையாக கோவிட் இன்ஃபெக்ஷன், சரிங்களா, ஒருத்தருக்கு வந்துச்சு அப்படின்னா ஒரு மில்லியன், அதாவது பத்து லட்சம் பேரில் உங்களுக்கு இரத்த உறைதல் வரத்துக்கான வாய்ப்பு கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர், ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் பேருக்கு, அதாவது பதினாறு புள்ளி அஞ்சு சதவீதம் பேர்த்துக்கு இரத்த உறைதல் வரத்துக்கூடிய வாய்ப்பு வந்து கோவிட் இன்ஃபெக்ஷன், இந்த தொற்று வந்து அதிகம் பண்ணுது அப்படிங்கிறத புள்ளி விவரங்கள் சொல்லுது. ஸோ நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த நம்ம இந்த டிடிஎஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த தடுப்பூசியோட பக்க விளைவு பத்து லட்சம் பேர்த்தில் நாலு பேர்த்துக்கு, இது ஆல்ரெடி டாக்குமெண்டட், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே பேப்பர் வந்துருச்சு. இதை பற்றிலாம் ஆல்ரெடி நம்ம வீடியோலாம் போட்டாச்சு. ஆனால் இந்த கோவிட் இன்ஃபெக்ஷனால் வரக்கூடிய அதிகமாக வந்த மாரடைப்புகள் அதுக்கான வாய்ப்பு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர்த்தில் ஒரு லட்சத்து அறுபதாயிரம் பேருக்கு இந்த வாய்ப்பு வந்து பல மடங்கு அதிகமாகிறதுக்கு கூட வாய்ப்பு. எல்லாத்துக்கும் மாரடைப்பு வந்துருன்ட்டு இல்லை, அந்த ரிஸ்க் வந்து அதிகமாகுது, கிளாட்ஸ் வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாகுது. இந்த அளவுக்கு ரிஸ்க் உள்ள ஒரு பிரச்சனை. ஈவன் ஒரு புகைப்பிடிக்கும் பழக்கம் இருந்தால் வரத்துக்கான ரிஸ்க்கை விடவே கோவிட் இன்ஃபெக்ஷனில் ரத்த குழாய் அடைப்புக்கான ரிஸ்க் வந்து ரொம்ப அதிகங்க. இது ஒரு பழைய நியூஸ் தான். இந்த நியூஸ் ஏன் இப்போ திடீர்னு வந்துச்சு அப்படின்னா, இது சம்மந்தமாக ஒரு கேஸ் நடந்துட்டு இருக்கு. அந்த ரேரான பக்க விளைவு ஒரு கொஞ்சம் பேத்துக்கு வந்திருக்கு இல்லையா, அவங்க அந்த கம்பெனி மேலே கேஸ் போட்டிருக்காங்க, இது வந்துருச்சு அப்படின்னு. அதில் இந்த கேஸ் நடந்துட்டு இருக்கும்போது கோர்ட்டில் வந்து ஆமாம் இது மாதிரி வந்திருக்கு, இது ரொம்ப ரேரானதுன்னு அதை ஒத்துட்டு இருக்காங்க. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே பேப்பர் இருக்குங்க, நம்ம வீடியோலாம் அதை பற்றி ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். திடீர்னு புதுசாக அந்த நியூஸ் வந்தங்காட்டியும் மக்கள்லாம் வந்து ஐயோ இப்போ கூட அதனால் heart attack வரும், covishield நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது கோடி பேர் போட்டிருப்பாங்க, ஒன்று எண்பது கோடி பேர்த்துக்கும் எப்பயாவது ஒரு heart attack வந்துடும் அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக இன்றைக்கி நாளைக்கு heart attack வந்துரும்னு பயங்கரமாக வந்து ஒரு தகவல் பயங்கரமாக பரவிட்டு இருக்கு. ஆனால் அதெல்லாம் ஒன்றும் பயப்பட தேவையில்லைங்க. ஸோ இந்த சைடு எஃபெக்ட்டு அவங்க ஒத்துக்கிட்ட சைடு எஃபெக்ட்டு டிடிஎஸ் அப்படிங்கிற ரத்த உறைதல் பிரச்சனை, heart attack, ஸ்ட்ரோக் கிடையாது, வேறு வகையான ரத்த உறைதல், ரொம்ப ரேரான ஒரு நிகழ்வு. நாங்களே அந்த நிகழ்வுலாம் இன்னும் பார்த்தது கிடையாது. அந்த மாதிரி ஒரு ரேரான நிகழ்வு தான். ஆனால் இப்போது சமீபத்தில் உங்களுக்கு அதிகப்படியாக மாரடைப்புகள் வந்துட்டுருக்கு. அதனால தான் மக்களுக்கு ஒரு பயம், என்னடா அவங்களே ரத்தம் உறையுதுன்னு ஒத்துட்டாங்க. ஏன்னா மக்களுக்கு வீனஸ் த்ராம்போசிஸ், ஆர்டீரியல் த்ராம்போசிஸ்லாம் வித்தியாசம் தெரியாது இல்லையா பொதுமக்களுக்கு. அதனால் இப்படி ஒரு நியூஸ் மீடியாக்காரங்க போட்டாங்கன்னா ஐயோ ஐயோ அப்படின்னு பயப்படுறது சகஜம்தான். ஸோ அது மக்களை நான் குறை சொல்ல மாட்டேன், மீடியாக்காரங்களை தான் தப்பு சொல்லுவேன், ஓவராக இந்த பூதாகாரப்படுத்தி போடுறது. ஆனால் விஷயம் என்ன அப்படின்னா, சமீபத்தில் உங்களுக்கு ஐசிஎம்ஆர் சார்பாக இல்லை திடீர்னு இறந்து போகிறாங்க இல்லையா இள வயசுக்காரங்க, அவங்களுக்கு ஒரு ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாங்க. இவங்களுக்கெல்லாம் என்ன காரணம், என்ன ரிஸ்க் ஃபேக்டர் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆக்சுவலாக vaccine போட்டவங்களுக்கு ஆக்சுவலாக அந்த ரிஸ்க் ஃபேக்டர் குறைஞ்ச மாதிரி தெரிஞ்சிருக்கு. ஆனால் கோவிட் இன்ஃபெக்ஷன் வந்தவங்களுக்கு அந்த ரிஸ்க் ஃபேக்டர், திடீர் மாரடைப்புகள் இள வயதுக்காரங்க வந்தவங்களுக்கு அந்த இன்ஃபெக்ஷன் பல மடங்கு அதிகமான மாதிரி நமக்கு தகவல் தெரிய வந்திருக்கு. ஸோ அதனால் கோவிட் வேக்சின்னால் இதெல்லாம் அதிகம் ஆகிறது இல்லை. கோவிட் இன்ஃபெக்ஷன் எல்லாத்துக்குமே நிறைய பேர்த்துக்கு இன்ஃபெக்ஷன் லைட்டாகவும் பெருசாகவும் வந்து போச்சு இல்லையா. அந்த இன்ஃபெக்ஷன் தான் உங்களுக்கு ரத்த உறைதலை அதிகம் பண்ணி உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு கொஞ்சம் இள வயது heart attack வரத்துக்கான ரிஸ்க்கை வந்து சமீபத்தில் அதிகப்படுத்தி இருக்குது. அதுவும் என்ன சரியான தகவல், எவ்வளோ பர்சன்டேஜ் கோவிடுக்கு பிறகு உண்மையாகவே அதிக மாரடைப்புகள் நிகழுதா இல்லை நார்மலாக நடக்கிறது தான் இந்த நியூஸில் வர்றதுனால நமக்கு பெருசாக தெரியுதாங்கிற தகவல்கள் இன்னும் இல்லை. அதனால் இந்த சைடு எஃபெக்ட்டு தடுப்பூசி போட்டு நாற்பத்தி ரெண்டு நாள் அதிகபட்சம். ஸோ தடுப்பூசி போட்டு நாலு வருஷம் மூணு வருஷம் ஆயிடுச்சு சரிங்களா. இன்னமும்னா இந்த நாற்பத்தி ரெண்டு நாளுக்குள்ளே வர சைடு எஃபெக்ட்டு இன்னமும் வந்துடும்னு நம்பிட்டு இருக்க வேணாம். ஸோ அது வேறங்க, இது வேறங்க, கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஸோ உங்களுக்கு பயங்கர ரிஸ்க்குள்ள ஹாஸ்பிட்டலைசேஷன், ஐசியூ அந்த மாதிரியான விஷயங்கள் பல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் நடக்காமல் இந்த தடுப்பூசிகள் அந்த அப்போ உதவி பண்ணுச்சு. இந்த அரிதான சைடு எஃபெக்ட் இந்த தடுப்பூசிக்குன்ட்டு இல்லைங்க, எல்லா விதமான தடுப்பூசிகள், எல்லா விதமான மருந்துகள், சாதாரண உணவுப் பொருட்கள். நூறு பேர் வேர்க்கடலை சாப்பிட்டாவே ரெண்டு பேர்த்துக்கு அனஃபைலாக்சிஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆபத்தான ஒரு ரியாக்ஷன் வந்து அமெரிக்காவில் ஏற்படுது. அப்படின்னா வேர்க்கடலை நாம் என்ன தடை பண்ணிட முடியுமா? அல்ல வேர்க்கடலை ஏன் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேர்க்கடலை தோட்டத்தை எல்லாம் அழிச்சிட முடியுமா? லாஜிக் இல்லை இல்லையா? அந்த மாதிரி நவீன மருத்துவத்தில் பக்காவாக அதை டாக்குமெண்ட் பண்ணி ஆமாங்க இத்தனை பேர்த்துக்கு வருது, ஸோ பார்த்து போட்டுக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவோம். இந்த பத்து லட்சம் பேரில் நாருங்கிறது ரொம்ப அரிதான நிகழ்வு. தடுப்பூசி போட்டு உங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு நாளுக்கு பிறகு நீங்கள் இதை பற்றி கவலையப்பட தேவையில்லைங்க. அது வேறு இது வேறு. ஸோ இப்போல்லாம் நீங்கள் covishield போட்ட எண்பது கோடி மக்களும் பயந்துட்டு இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. மீடியா நியூஸ் எல்லாம் பார்த்து டென்ஷன் ஆகாதீங்க. அவங்கவுங்க ஆகிற வேலையை போய் பாருங்கள். மீண்டும் வேற ஒரு நல்ல விஷயம்னா நம்ம பேசுவோம். நன்றி.